ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் ரீனா பேசுகிறேங்க. சின்ன வெங்காயத்தில் நிறைய நன்மைங்க இருக்குதுங்க. தினைக்கும் 3 வெறும் வயிற்றுல சாப்பிட்டா சுகரெல்லாம் போகுதுன்னு சொல்கிறாங்க. இது வந்து ரொம்ப அதே மாதிரி தலைமுடியிலேருந்து எல்லாத்துக்குமே ரொம்ப ரொம்ப அருமருந்துங்க. இதை நம்ம ரொம்ப வருஷமாக இதை மறந்தே போயிட்டோங்க. ஏன்னா லேடிஸ்க்கு ரொம்ப டஃப்பான விஷயம் இந்த உரிக்கிற விஷயம். ஸோ அதனால் மறந்தே போயிட்டோங்க. நம்ம நோய் எதிர்ப்பு சக்தியெல்லாம் நம்மளுக்கு நல்லா ஆகணுன்னா இந்த திரும்பியும் இந்த வெங்காயம் சில பாரம்பரிய உணவுக்கு நம்ம வந்தால் தாங்க ரொம்ப நல்லது. இந்த இது பார்த்திங்கன்னா உரிக்கிறதுக்கு கஷ்டப்படுற லேடிஸ்க்கு ஒரு குட் நியூஸுங்க. இந்த மாதிரி நாங்கள் உரித்து உங்களுக்கு ஜிப்லாக் கவரில் நல்லா அழகாக பேக் பண்ணி கொடுத்துருவோங்க. நீங்கள் அதை வந்து நல்லபடியாக யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா உங்களுக்கு அதை பிரித்து செய்கிறது தானே கஷ்டமாக இருக்குது தோல் உரித்து. அதனால் அது உங்களுக்கு ஈஸியாக பண்ணி கொடுக்குறோங்க. உங்களுக்கு வேணும்னா கமெண்ட் பாக்ஸில்.